கள்ளக்குறிச்சியில் கடந்த சில தினங்களாக கள்ளச்சாராயம் அருந்தி 55 நபர்களுக்கும் மேல் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற நிலையில் இந்த சம்பவத்திற்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும் என வலியுறுத்தி தேனி அருகே அல்லி நகரத்தில் சிவசேனா கட்சியினர் முதலமைச்சர் ஸ்டாலின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றனர். தகவல் அறிந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் உடனடியாக தடுத்து நிறுத்தி சிவசேனா கட்சியினர் 20க்கும் மேற்பட்டோரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிவசேனா கட்சியின் மாநில துணைத் தலைவர் குரு ஐயப்பன் தலைமை வகிக்க மண்டல தலைவர் கருப்பையா, தேனி மாவட்ட தலைவர் கார்த்திக், மாவட்ட இளைஞரணி தலைவர் வெங்கடேஸ்வரன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க தேனி மாவட்ட பொருளாளர் கணேஷ், தேனி மாவட்ட துணை அமைப்பாளர் கண்ணன், தேனி மாவட்ட துணை பொதுச் செயலாளர் சரவணன், சின்னமனூர் நகர தலைவர் ரவீந்திரன், சின்னமனூர் நகர செயலாளர் ராஜா தேவாரம், பேரூர் தலைவர் கண்ணன் தேவாரம், பேரூர் செயலாளர் ராமகிருஷ்ணன் தேவாரம், பேரூர் பொருளாளர் திருப்பதி, ஒருங்கிணைப்பாளர் ராமச்சந்திரன் தேவாரம், துணைத் தலைவர் சிவக்குமார் உள்ளிட்ட சுமார் 20க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் உருவபொம்மை எரிக்க முயன்றனர். அவர்களை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.